Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி upi பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இன்றைய காலகட்டத்தில் ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் மக்கள் அதிக அளவில் பயன்படுத்துகிறார்கள். இதனால் upi பண பரிவர்த்தனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதே சமயத்தில் ஆன்லைன் மோசடி upi பணம் பரிவர்த்தனைகள் பயன்படுத்துவோருக்கு பண மோசடி தொடர்பான அச்சுறுத்தலும் இருக்கிறது. அந்த வகையில் upi பயன்படுத்துபவர்கள் மற்றும் சில பெண்களை குறிவைத்து புதிய வகை மோசடி நடைபெறுவதாக சைபர் கிரைம் காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். அதாவது, கூகுள் பே உள்ளிட்ட செயலி மூலம் தெரியாத நம்பர்களில் இருந்து முதலில் பணம் வரும். அவர்கள் வேண்டுமென்றே பணத்தை அனுப்பிவிட்டு தெரியாமல் அனுப்பிவிட்டதாக கூறி அந்த பணத்தை மீண்டும் திரும்ப அனுப்புமாறு கூறுவார்கள். ஒருவேளை அதை உண்மை என நம்பி நீங்கள் பணத்தை அனுப்பிவிட்டால் உங்களுடைய அக்கௌண்ட்டை ஹேக் செய்து வங்கி கணக்கில் இருக்கும் மொத்த பணத்தையும் அபேஸ் செய்து விடுவார்கள். எனவே இது போன்ற மோசடிகளிடமிருந்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்களை குறிவைத்து தான் இந்த வகை மோசடிகள் அதிக அளவில் நடப்பதாக கூறப்படுகிறது. முதலில் பெண்கள் பணத்தை அனுப்பும் பொழுது அவர்களுடைய மொபைல் மொபைல் நம்பர் அவர்களிடம் கிடைத்துவிடும். இதனை வைத்து அவர்களை மோசடி செய்வது மற்றும் தவறான முறையில் அவர்களிடம் நடந்து கொள்வது போன்ற வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். எனவே இது போன்ற அழைப்புகள் ஏதேனும் வந்தால் உடனே காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்க வேண்டும். மேலும் இது போன்ற மோசடியிலிருந்து பொதுமக்கள் மற்றும் பெண்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.